ஹாய்ப்பா. live போகிறவங்க எல்லாம் சீக்கிரமாக வாங்க உறவுகளே. என்னப்பா ஒருத்தரையும் காணோம். என்னடா இப்போ live ல வந்தவங்க எல்லாம் எங்கே போனாங்க? வாங்க சீக்கிரம். பாபு பாபு ஹாய், வாங்க. ஹலோ பிளாக் ட்ரீம்ஸ் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம் சாப்பிட்டேன். நீங்கள்? என் பேர் தமிழா? சூப்பர் பேர். தமிழ்னு பேரை வச்சுட்டு பிளாக் ட்ரீம்ஸ்னு போட்டிருக்கீங்க. சும்மா ஒரு ட்ரை. ஹாய். நேரமே வீடியோ காமிக்கலையாண்ணா?
ஜான் சேவியர், அதற்கான live இதில்லை, வெளியே போகலாம். அதற்காக வேற இடம் இருக்கா என்று போய் பாருங்கள். இங்கு அதற்கான பேச்சுக்கு இடமில்லை. சும்மா ஒரு என்னங்க சொல்லலாம் அண்ணா சொல்லி, நீங்கள் தான் வீடியோ வரல, நீங்கள் நான் வெயிட் பண்ணேன், வரல, எந்த ரிப்ளையுமே வரல, நீங்கள் கண் வச்சிட்டீங்க. சரி க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப வரலான்னு வந்தேன். ஆர்கே அழகான தேவதைக்கு அன்பான இரவு வணக்கம். சிங்கப்பூர்லேருந்து ராதாகிருஷ்ணன். வாங்க அண்ணா, ரொம்ப நன்றி. உங்களுக்கும் இரவு வணக்கம். அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் live ல இருக்க எல்லாரும் இந்த தங்கச்சிக்காக. ஆரோக்கியம் அண்ணா வேலை முடிஞ்சிச்சா? சிங்கப்பூர் தங்கச்சி இல்லை, அப்புறம் ஃப்ரெண்ட் அவ்வளோதான். ஓகே, அது ரொம்ப நல்லதாக போச்சு. என்ன தெரியுமா, தங்கச்சின்னு சொன்னால் தப்பாக பேச மாட்டாங்க, பாதுகாப்பு. ஓகேவா? என்ன திரும்ப போயிடுச்சா வீடியோ தெரியாம? டீல் ஓகே, இந்த அசால்ட்டாக பேசுவேன். டீல் ஓகேன்னா இந்த அசால்ட்டாக பேசுவேன். புரியல, ஃப்ரெண்டுன்னா அசால்ட்டாக பேசுவேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஐயோ, இது என்னமோ ஆகுது, ஒன்றுமே தெரியலையே. ஐயோ, அக்கா எப்போ? தண்டர் சுமேஷ் கேமிங், மம்மிகிட்ட பேசுங்க. ஓகே, வீட்டில். இங்கே வாய்ப்பில்லை, இதற்கான இடம் இங்கே இல்லை. அப்படியே ஓடிடுங்க. சப்பாத்தி, குருமா, அப்புறம் ஆற்றுல பிடிச்ச மீன் கிடச்சிச்சு, அதை வறுவல் பண்ணி சாப்பிட்டோம். ஸ்பெஷல் ஆற்றுல பிடிச்ச மீன். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு ஆற்றுல மீன் பிடிச்சாங்களா, அதில் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அவரே கழுவி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. வறுத்து கொடுத்தோம், சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. Queen, hi ma'am, just fun one part please. வாட்டா? What what man? Just ஃபன்னா? Smile cool. I am always cool, always smile. Oh, Jasmine part FART, என்ன பார்ட்டு? ஹெவி சவுண்டா? Very nice. என்ன நைஸு? நான் இப்போ எதுவுமே சொல்லலையே நைஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு. ஆ? சும்மா ஒரு ட்ரை அண்ணா. ம். குவீன், டபுள் மீனிங் எல்லாம் வேண்டாம். ஓகே, ஃப்ரீயாக சும்மா நார்மலாக பேசுகிறதா இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா வேண்டாம், அப்படியே வெளியே போயிருங்க. மிக்க நன்றி. வீட்டில் போய் விளையாடுங்க அம்மா கிட்ட. சீ, என்னென்ன கோடு வேடு வச்சுருக்காங்க கருமம். எதையுமே யோசிக்காமல் பேசிக்கிறாங்க. வீட்டில் அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் இருக்கத்தானே செய்கிறாங்க. மற்றவங்கள பார்த்து பேசும்போது ஒரு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டீங்களா? நம்ம வீட்லேயும் பொம்பளைங்க இருக்காங்க.
பிரகாஷ் ஹாய். தயவு செய்து சொல்கிறேன், இதில் இருக்கவங்க நிறைய பேர் பசங்க ஆணுங்க தான் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு நாட்டை வந்து திருத்துவோம் திருத்துவோம், அவன் அப்படி பண்ணுறான் இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஃபஸ்ட்டு நம்ம திருந்துவோம். நம்ம வீட்டுக்குள்ளேண்டு வரட்டு. நம்ம ஒவ்வொரு வீட்டுக்குள்ள உள்ளவங்க திருந்தினா தான் மற்றவங்க திருந்துவாங்க. சரியா? நான் சின்ன பொண்ணு தான், நான் இவ்வளோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா என்ன சொல்கிறேன், நம்ம திருந்தினா தான் அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்ல முடியும். சரியா? தப்பாக நினைக்காதீங்க. நான் என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். Mohammed Jeevith hi. Clip remove சீட்டு. பிரகாஷ் சாப்பிட்டீங்களா? என்ன சார்? ஆமாம் சாப்பிட்டேன், சப்பாத்தி குருமா. இப்போ என்ன திட்டுறீங்க? உங்களை திட்டலை, நீங்கள் அந்த வேடை சொல்ல போய் தான் வேறு ஏதோ டபுள் மீனிங்கில் பேசுகிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது நமக்கு தேவையில்லாதது. இப்படி ஏதாவது போட்டாங்கன்னா நீங்கள் அதை ஓப்பனாக போடாதீங்க. ஏன்னா உங்கள் மேலே ஒரு பிளாக் லைன் வந்துடும். சரியா? இதுதான் வாய்ப்புன்னு அந்த மாதிரி போட்டுறாதீங்க, வேண்டாம். அப்படி ஏதாவது பேசுகிறதா இருந்தால் அவங்க பேரை சொல்லி இது இவங்க தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லுங்கள். அதோட நம்ம அவாய்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஏதோ ஒன்றில் இது வந்துட்டுருக்கு, அது என்னன்னு எனக்கு புரியல. அப்பியான் புதிய உறவு. ஹாய் உறவே, வாங்க. அப்படியே எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உனக்கு மீனிங் தெரியலைன்னு ஓகே, நான் தெரியலைன்னு சொன்னீங்க, புரியுது. பட்டு நம்ம அதை எதுக்கு நம்ம இது பண்ணி மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும்? தெரியாதபடியே இருக்கட்டும். நீங்கள் அப்படி ஒரு மெசேஜ் வந்தேன்னா உங்களுக்கு புரிஞ்சுன்னா நீங்கள் அதை இப்படி இன்ன பேரில் இப்படி மெசேஜ் இன்ன பேர் வருது பாரு, அது தப்பானதுன்னு சொல்லிடுங்க. வேடா போடுறாங்க அப்படின்னு சொல்லிடுங்க. நான் அதை அவாய்ட் பண்ணி விட்டுறேன். அவ்வளோ. நான் சொன்னதுக்கு ரொம்ப thanks அண்ணா. நானே இல்லைன்னா லூஸ் மாதிரி அதை என்னன்னு வாசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பேன். ஐயோ சாமி, சாமி எல்லாம் இல்லை. குட் நைட்டா? போகிறீங்களா? இவ்வளோ சொன்னதுக்கா? பிரகாஷ் சொன்னேன், சப்பாத்தியும் குருமான்னு சொன்னேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னப்பா லைக்கே போட மாட்டேங்கிறீங்க? அப்படியே அந்த மேலே கவனம் இல்லை. ஏம்மா அங்கே லைட்டை போட்டு போம்மா. இங்கே இங்கே குட்டி.
சாரிப்பா, சாரி. பிரகாஷ், ஆ, சாப்பிட்டேன். பாய். ஐயப்பன், உங்களை பார்த்தது மிகவும் நன்றி. நீங்கள் மெசேஜ் பண்ணது மிகவும் நன்றி அண்ணா. பிரகாஷ், எந்த ஊர்? நான் கன்னியாகுமரி. வேம் சிஆர்எஸ். சும்மா ஒரு ட்ரை. பாயா? ஒய் ஒய்யா? என்ன ஒர்க்? ஒர்க் பண்ணலைண்ணா, வீட்டில் தான். 1.5 வயசில் ஒரு பாப்பா இருக்குது. ஸோ இப்போ ஒர்க் பண்ணலை. கல்யாணம் பண்ணிட்டீங்களா? இதோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக. ஓகே பிரகாஷ், ஓகே. என்ன படிச்சிருக்கீங்க? Polytechnic, computer science. வேலை இருக்காண்ணா? இனி ஒரு 6 மாதம் கழித்து ட்ரை பண்ணலாம் வேலைக்கு. 6 இல்லை, இன்னும் ஒரு வருஷம் கூட. குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டான்னா பிரச்சனை இல்லை. பேசிகிட்டு இருக்கீங்க பேச்சு வாக்குலேயே. இப்படியே லைக் போல கார்னரில் ஒரு 3 டாட் இருக்கும் பாருங்கள், புள்ளி. அதை கிளிக் பண்ணால் லைக் வந்துடும். போட்டு விட்டுருங்க. பிரகாஷ் அண்ணா எந்த ஊர்? பாமா சிஆர்எஸ், ஹாய். நீங்கள் மேலே போட்டது எனக்கு புரியல, அதுதான் நான் வாசிக்கல. விழுப்புரம். Okay okay, Villupuram. ம். என்ன பண்ணுறீங்க? வினோத்குமார் ஹாய், வாங்க.
என்னப்பா 4 லைக்லன்னு மேலே வரவே மாட்டேங்குது. காசா பணமா? ஒரு லைக் போட்டு விட்டுறலாம் இல்லை? Thank you, thank you. பார்த்தீங்களா, சொன்ன வார்த்தைக்காக ஒருத்தங்க மட்டும் லைக்கை போட்டாங்க. இப்போ படித்தாலும் வேலை கிடைக்கல. ஓ, இப்போ படித்தாலும் வேலை கிடைக்கலையா? என்ன பண்ணுறது? வினோத்குமார் லைக் போட்டாச்சு. Thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அப்போ தான் நான் live போடும்போது தினமும் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் பேசுகிறது புரியுதா? நிறைய பேர் புரியாதும்பாங்க. மலையாளம் சேர்த்து பேசுகிறேன் பேசுகிறேன்னு தான் கேட்குறேன். மலையாளியான்னு கேட்பாங்க. நான் ஃபார்மர் பார்த்துட்டு இருக்கேன். சித்தப்பா கூட மாடு எடுத்து ஹெல்ப் பண்ண. ஓகே ஓகே, சரி சரி, பரவாயில்ல, அதுவும் நல்லது. அதையும் ஒரு ஆள் செய்யணும்ல. வினோத், கேரளம் அல்ல, கேரளா பார்டரானோ. மார்த்தாண்டம், களியக்காள பாறசாല பக்கம், ட்ரிவாண்ட்ரம். മനസ്സിലായോ? ഇടമറിയാമോ? ഇടമല്ല, സ്ഥലം. സ്ഥലമറിയാമോ? நீங்க பார்த்திருக்கீங்களா? இல்லையே. நான் கோவையா? ஓகே. கோவை நான் எவ்வளோ தடவை வந்திருக்கேன். எவ்வளோ தடவைன்னா ஒரு 4 இயர்ஸ் அங்கே தான் வந்தேன். கங்கா ஹாஸ்பிட்டல் தெரியும்ல? அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன் மந்த்லி மந்த்லி. 4 வருஷம் வந்தேன். கோவில் Okay, bye, good night, sweet dreams. Ganga hospital new bus stand. ஆமாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோக்கு அப்போ 100 ரூபா, ஹாஸ்பிட்டலே கொண்டு விட்ருவாங்க. நான் 4 வருஷமாக இப்போ 2015லேருந்து 2020 வரை திருப்பூரில் இருந்தோம். திருப்பூரில் வீடு இருக்குது. இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால திருப்பூர்லேருந்து ஊருக்கு வந்துட்டேன். பட் வீடு அங்கே இருக்குது. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கம், 15 வேலம்பாளையம் சொல்லுவாங்க, அனுப்பர்பாளையம். அவினாசி பக்கத்தில் வரும். ஓ, ரிலேட்டிவ் திருப்பூரா? Okay okay. ஏன்னா அங்கே வேறு யாரையும் தெரியாதுண்ணா. ஹஸ்பண்டு அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே அங்கே செட்டில் ஆனோம். செட்டில் ஆகி ஒரு நடக்கக்கூடாது நடந்துச்சு, வெளியே வந்துட்டு அங்கேருந்து வந்தோம். வீடு அங்கே இருக்குது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதுக்கு முன்னாடி live ல தான் ஒருத்தங்க சொன்னாங்க உங்கள் ஐஸ் நல்லா இருக்குன்னு. இங்கே கண்டுபிடிச்சிட்டீங்க. அது என்ன சொல்கிறது, அது ஏதோ சின்ன வயசில் கண்ணில் ஏதோ வெள்ளை மாதிரி வந்துச்சு அந்த கருப்பில். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டில் இருந்த அம்மா அப்பா பயந்து போய், அது சின்னதாக இருந்தது கொஞ்சம் பெருசு பெருசாகிட்டான். அவங்க உடனே என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலில் காட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்தது 1.5 வயசில் ஆப்ரேஷன் பண்ணி. அது அப்போ பண்ணக்கூடாது ஆப்ரேஷனு, கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் பண்ணியிருக்கலாம். அவங்க அப்போ 1.5 வயசுலேயே பயந்துட்டு பண்ணிட்டாங்களா, அது சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது ஒரு கண்ணு என்ன சொல்கிறது தெரியாது. ஆனால் அது வெளியில் யாருக்கும் தெரியாது.
என்ன வினோத்குமார்னா கதையை கேட்டு ஓடிட்டீங்களா? ம், thank you. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கங்க? அக்கா, அக்காவா? ஓகே, thank you தம்பி. இன்ஜினியரா? சூப்பர். நான் திருப்பூருக்கு மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மந்த் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மந்த்து வருவேன். ஏன்னா வீடு லோன் லேக் இருக்குது, லோன் பார்க்குறதுக்கு வரணும். Okay okay, good night, bye, sweet dreams. ஓ, நான் இனி கிளம்ப போகிறேன். டைம் 12 ஓ கிளாக். பாய்ப்பா, பாய். எல்லாருக்கும் பாய். நாளை பார்க்கலாம். Good night.